Hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வாழைப்பழத்தோல் அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழத்தோலை வச்சு எப்படி ஒரு மேஜிக் ஃபர்டிலைசர் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் அதுக்கு உண்டான ரிசல்ட்டையும் தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வாழைப்பழத்தோலை பற்றி நான் ஒரு டீட்டெயில்டு வீடியோ கொடுத்துருப்பேன் நம்ம சேனல்லே. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பார்த்துக்கோங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லா வகையான வாழைப்பழத்தோலும் நான் வந்து இந்த பேஸ்கெட்டில் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஆரஞ்சு பழத்தோலையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததை ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லா செடிகளுக்கும் போதுமான அளவுக்கு வந்துட்டு நிறைய பத்து லிட்டர் தண்ணியில் வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மக்காக வந்துட்டு எல்லா செடிக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக ரிசல்ட் கிடைக்கும். நான் எதை வச்சு அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான ரிசல்ட்டையும் நான் இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரு பேபி பிங்க் செடி. இந்த பேபி பிங்க் செடியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துருக்கும். இதுக்கு நான் இந்த ஃபர்டிலைசர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.